ஐயா அண்ணாமலை அவர்கள் ஒண்ணு சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாம் தமிழர் என்ற கட்சியே இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் ராஜா ஆட்டமே ஆரம்பிக்குது. நீங்கெல்லாம் ஏன் இப்படி பயப்படுறீங்க? அகில உலக அறிவாலயங்கள் அண்ணன் அண்ணாமலை அவர்களே, நீங்கள் சீமானை முடக்கலாம் என்றா நினைத்தீர்கள்? ஐயோ பாவம், என்னைக்கும் இல்லாம அண்ணன் சீமான் அவர்களை கண்டு இந்த திராவிட கூட்டத்திற்கும் ஆரிய கூட்டத்திற்கும் என்ன பயம்? எட்டு விழுக்காடு தாண்டினதுக்கே இவ்வளவு பயம்னா மாரடைப்பு வந்து செத்து போயிடாதீங்க அன்பார்ந்த திராவிட திருவாளர்களே. எங்களுடைய விவசாய சின்னம் எங்களுக்கு. கலெக்டர் ஆபீஸ்ல அனைத்து கட்சி கூட்டம் நடந்ததுன்னா நாம் தமிழர் கட்சியை அழைச்சி தீரணும் கலெக்டர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழக சட்டமன்றத்திலே அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினால் நாம் தமிழர் கட்சியின் அருமை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு அழைப்பு இருக்கணும், இருக்கணும். அதான் என்னங்க நடந்துரும்? அனைத்து கட்சி கூட்டத்துல நாம் தமிழர் கட்சி மட்டும் இருந்திருந்தால் கோவையின் குடிநீர் சிறுவாணியை சூயசுக்கு தாரை வார்த்திருப்பானா இந்த எஸ் பி வேலுமணி? நடந்திருக்குமா? நடந்திருக்குமா? நடக்க விட்டு போமா? ஒரு காலம் முடியாது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினா நாம் தமிழர் கட்சிக்காரன் வேணும். நகராட்சியில நகராட்சி தலைவர் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினா நாம் தமிழர் கட்சி வேணும். ஊராட்சி ஒன்றியம் பஞ்சாயத்து யூனியன் வரைக்கும் அனைத்து கட்சி கூட்டம் வேணும், நாம் தமிழர் கட்சிக்காரன் இருக்கணும். இதுவரைக்கும் திமுகவும் அதிமுகவும் தமிழர் நலங்களையும் தமிழ்நாட்டு வளங்களையும் கொள்ளையடித்து உண்டு கொழுப்பது நிறுத்தப்பட்டோம். ஏன்? நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் வருமானத்திற்காக அரசியல் செய்யவில்லை, இனமானத்துக்காக அரசியல் செய்ய வந்திருக்கிறோம். நையா பைசா ஊழல் செய்ய விட மாட்டோம் ராஜா, நையா பைசா ஊழல் செய்ய மாட்டோம். புரிந்து கொள்ளணும். திமுக காரன் ஒரு புள்ளி வச்சானா அந்த புள்ளியை எப்படி கோடா இழுத்து ரோடா போடுவானுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த கொடுமையை பாத்தீங்களா? இந்த கொடுமை, இந்த கோவை மண்ணு தாய்மொழி தமிழுக்காக இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பல நூற்றுக்கணக்கான உயிர்களை மாவீரர்களை கொடுத்த மண்ணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய விடுதலை பெற்ற பின்பு இந்திய விடுதலை பெற்ற பின்பு இந்திய ராணுவம் ஒரு மண்ணில வந்து இறங்கி சொந்த நாட்டு மக்களை துப்பாக்கி வச்சு சுட்டதுன்னா அது இந்த கோவை மண். தமிழ்நாடு முழுக்க மொழி போர் நடந்திருக்கலாம், ஆனால் கோவையிலே நூற்றுக்கணக்கான மாவீரர்கள் மொழிக்காக உயிரை கொடுத்தார்கள். ஆனா அந்த மண்ணில இன்னைக்கு ஏன் நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வேண்டும் என்று கூட்டம் நடத்த வைத்து விட்டார்கள் இந்த திராவிட திருவாளர்கள். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற ஆட்சியை பிடித்தவர்கள் ஐம்பது ஆண்டு கழித்து எதிலே தமிழ் இருக்கிறது, எங்கே தமிழ் இருக்கிறது என்று நம்மளை தேட வைத்து விட்டார்கள். ஐயோ பாவம். இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வது ஒன்னே ஒண்ணுதான், நாம் தமிழர் கட்சி ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரட்டும். இதே கோவையில மொழிக்காக உயிர் இந்த மாவீரர்களுடைய நினைவு காட்சிகளை ஒரு பேரரங்கமாக கட்டி, அருங்காட்சியமாக கட்டி, எப்படி இந்திய வல்லாதிக்க ராணுவம் இங்க இருக்கக்கூடிய நம் முன்னோர்களை குறிவைத்து சுட்டார்களோ, உயிரற்ற உடலை குப்பை போல் கருதி ராணுவ பாரா உந்துகளிலே ஏற்றி போய் ஒட்டுமொத்தமாக சுடுகாட்டிலே ஏற்றினார்களோ, அதையெல்லாம் அருங்காட்சி